டியர் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடியது பக்கம் 6 இவற்றை முயல்க. ரெண்டு கொடுத்துருக்காங்க, ரெண்டு கணக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு பின்னம் கொடுத்துருக்காங்க, விகிதமுறு எண் கொடுத்துருக்காங்க 7/3. அடுத்த விகிதமுறு எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. அடுத்த விகிதமுறு எண் அது கேட்டிருக்காங்க. இப்போ இந்த விகிதமுறு எண்ணில் 7/3ன்னு கொடுத்துட்டு இந்த 3 எப்படி மாறுது? 9ஆக மாறுது. அப்போ மேலே என்ன கிடைக்கும், தொகுதி என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. 7/9ல் இந்த 3 என்னவா மாறுது? 9ஆக மாறுது. அப்போ என்ன அர்த்தம்? 3 கூட எதை பெருக்கும்போது 9 கிடைச்சிது? 3 3ஆல் பெருக்கும்போது 9 கிடைச்சிருக்கு. அப்போ 7 3ஆல் பெருக்கணும். சரி, அடுத்து பாருங்கள், இந்த 7 எப்படி மாறுது? 49ஆக மாறுது. 7 7ஆல் பெருக்கியிருக்காங்க. அப்போ கீழே என்ன பண்ணணும்? 3 7ஆல் பெருக்கணும். அடுத்து பாருங்கள், 7 என்னவா மாறி இருக்குது? 21ஆ மாறி இருக்குது. மைனஸ் 21ஆ மாறி இருக்குது. அப்போ மைனஸ் 3ஆல் பெருக்கியிருக்காங்க. அப்போ 3 மைனஸ் 3ஆல் பெருக்கணும். அப்போ நமக்கு ஆன்சர் என்னன்னு பாருங்கள். 7/3 ஈக்குவல் டு 7 3 21/9 ஈக்குவல் டு 49, இது புள்ளி கிடையாது, பை 7 3 21 மைனஸ் 21 பை மைனஸ் 9. புரிஞ்சுதா? அடுத்து ரெண்டாவது கணக்கு. ரெண்டாவது கணக்கு என்ன கொடுத்துருக்காங்க? மைனஸ் 2/5 ஈக்குவல் டு பை 10 equal to 6 by dash equal to minus 8 by dash. இப்போ மைனஸ் 2/5ன்னு இருக்குது. இந்த 5 என்னவா மாறி இருக்குது? 10ஆ மாறி இருக்குது. அப்போ 5 எதால் பெருக்கியிருக்காங்க? 2ஆல் பெருக்கியிருக்காங்க. அப்போ மைனஸ் 2 பெருக்கல் 2. அடுத்து மைனஸ் 2 என்னவா மாறி இருக்குது? 6ஆ மாறி இருக்குது. அப்போ எதால் பெருக்கியிருக்காங்க? மைனஸ் 2 எதா மாறி இருக்குன்னா 6ஆ மாறி இருக்குது. அப்போ எது கூட பெருக்கணும் போது, அப்போ மைனஸ் 2 பெருக்கல் மைனஸ் 3 ஈக்குவல் டு ப்ளஸ் 6ன்னு வந்திருக்கு. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா மைனஸ் 3ஆல் பெருக்கியிருக்காங்க. மைனஸ் 2ஐ மைனஸ் 3ஆல் பெருக்கியிருக்காங்க. அப்போ 5 பெருக்கல் மைனஸ் 3. அடுத்து மைனஸ் 8 என்னவா, மைனஸ் 2 மைனஸ் 8ஆக மாறி இருக்குது. அப்போ 4ஆல் பெருக்கியிருக்காங்க. அப்போ 5 பெருக்கல் எதால் பெருக்கியிருக்காங்க? 4ஆல் பெருக்கியிருக்காங்க. அப்போ 4. ஆன்சரை பாருங்கள். மைனஸ் 2/5 ஈக்குவல் டு ஈரெண்டா 4. அப்போ மைனஸ் 4/10 ஈக்குவல் டு 6 by minus 15 equal to minus 8/20. அப்போ இந்த பின்னங்கள் பேர், இது ஒரு பின்னம்னா இந்த பின்னங்கள் பேர் என்ன பின்னம்னா சமான பின்னங்கள், சமான விகிதமுறு எண்கள். இது ஒரு விகிதமுறு எண்ணா அப்போ அடுத்தடுத்த விகிதமுறு எண்கள் என்ன? சமான விகிதமுறு எண்கள்.